அரசர்கள் பொதுமக்களை வைத்து கோயில் கட்டினார்கள். பின் அந்த கோயிலில் பூஜைகள் நடப்பதற்கும் திருவிழாக்கள் நடத்துவதற்கும் அவ்வூரில் தனக்கு கீழிருந்த விவசாய நிலங்களை தானமாக அளித்தனர் அங்கு பூஜை செய்து கொண்டிருந்த பிராமணர்களிடம். அப்படிப்பட்ட கோயில்கள்தான் மேல்மங்கலத்தில் சிவன் கோவிலும் பெருமாள் கோவிலும். ஆனால் ஒரு சாதாரண மனித கூட்டம் தனக்கான தெய்வத்திற்கு தன்னிடம் இருந்த மீதமுள்ள பொருட்களை செல்வத்தை வைத்து அக்கோயில்களுக்கு ஒருபடி மேலேயே ஒரு கோயிலை கட்டி முடித்தனர். அப்படிப்பட்ட கோயிலை உருவாக்க ஐந்து ஜாதி மக்கள் கொண்ட ஐக்கியம் தேவைப்பட்டது. அதுதான் கிழக்கு தெரு ஐக்கியம். காவல் நான்கு வகைப்பட்டது. பயணக்காவல், குடிக்காவல், கோயில் காவல், புறவுக்காவல். முதல் மூன்று காவல்களுக்கும் ஏற்கனவே பழக்கப்பட்டிருந்த இந்த பூர்வ குடிகள் இம்மண்ணில் புறவு காவலுக்கு ஆயத்தமானது. நாம் ஏற்கனவே கூறியபடி தற்போதுள்ள தேனி திண்டுக்கல் புறவழிச்சாலையிலிருந்து சில்வார்பட்டியின் நாராட்டகுளம், ஜெயமங்கலத்தின் வேட்டுவன்குளம் வரையிலான நிலப்பரப்பில் உள்ள விவசாய நிலங்களில் இவர்கள் காவல் காத்து அதற்கான கூலியாக நாலு படி பிடிக்கும் ஒரு மரக்கா நெல் அல்லது இரண்டு அரி நெற்கதிர்கள் கூலியாக வாங்கினர். அதை முத்தையா கோவிலில் பூஜைக்கு வருடந்தோறும் நடத்துவதற்கும் திருவிழா நடத்துவதற்கும் அளித்தனர். ஒரு மனிதன் பயணப்படும் போதும் பல மனிதர்களை சந்திக்கும் போதும் தான் பக்குவம் அடைகிறான். அப்படி காவல்காரர்கள் பல ஊர்களுக்கு பயணப்பட்டதால் பக்குவப்பட்டனர். இரவிலும் அவர்கள் பயணித்ததால் பயமில்லாமல் இருந்தனர். எனவே பஞ்சாயத்து செய்யவும் தொடங்கினர். இதனால் வரை வேதம் ஓதுபவரிடம் மட்டுமே நடந்த பஞ்சாயத்துகள் மெல்ல மெல்ல மாறிப்போனது. இந்த மாற்றத்தில் முத்தையா சேர்வை போன்ற மாண்டவரும் உண்டு. இப்படிப்பட்ட மாற்றத்திற்கு அடிப்படை ஐயன் முத்தையாவும் அந்த புள்ளியில் இணைந்த கீழத்தெரு ஐக்கியம் மட்டுமே. அப்படிப்பட்ட மாற்றத்திற்கு அடிவகுத்தது சுயநலமற்ற ஒரு ஆளுமை தெய்வத்திரு சப்பானிமுத்து அம்பலம் அவர்கள். சப்பானிமுத்து அம்பலம் அவர்களும் ஐயன் முத்தையாவும் வரலாறு வளரும்.